மிருதுளா பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸுக்காக காத்து கொண்டிருந்தாள். அன்று கடுமையான காற்று மழையுமாக இருந்தது. அவள் அங்கு தனியாக நின்று கொண்டிருந்தாள். அந்த சமயம் மேகங்கள் கருத்திருந்ததால் பார்ப்பதற்கு வேலைக்கே இருட்டி விட்டது. மிருதுளா சற்று பதட்டத்துடன் நின்று கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வந்து நின்றது ஒரு BMW புதிய மாடல் கருப்பு நிற கார் ஒன்று. அதிலிருந்து இறங்கிய ஒருவன் அவள் அருகில் சென்று, மிருதுளா வண்டியில ஏறு, நான் உன்னை வீட்டில இறக்கி விடுறேன் என்று சொல்றான். அவள் கணக்கெடுக்காமல் நின்றாள். மீண்டும் மிருதுளா, இன்றைக்கு காலநிலை சரியில்லை போல இருக்கு, வா வீட்டில இறக்கி விடுறேன் என்று சொல்றான். மிருதுளா காதில் வாங்காததை போல திரும்பி நின்றாள். அவள் கையை பிடித்து இழுத்து தள்ளி காரில் ஏற்றினான். மிருதுளாவுக்கு கோபம் வந்தது. சஜித், என்ன பண்றீங்க? நான் தான் உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் வேண்டாம் என்று தானே விவாகரத்து பதிவு செய்துள்ளேன். அப்புறமாக எதுக்கு இப்படி பண்றீங்க? உங்க முகமே பார்க்க கூடாது என்று ஒதுங்கி போறேன். திரும்ப திரும்ப எதுக்கு என் பின்னாடி வந்து தொல்லை பண்றீங்க என்று கத்தினாள். 5 வருஷத்துக்கு முதல் இருவருக்கும் இருவரது சம்மதத்துடனும் திருமணம் நடந்தேறியது. மிருதுளா தனது கணவனை மிகவும் காதலித்தாள். ஆனால் சஜித் மிருதுளாவை காதலிக்கவில்லை என்று சொல்ல முடியாது. அவளை விட தனது பிசினஸை அதிகமாக நேசித்தான். காரணம், அவனுக்கு சிறு வயசிலேயே அவன் தாய் தந்தை இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமாக பாட்டியும் 6 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. அவனுக்கு திருமணம் செய்கிறதுல எந்த இஷ்டமும் இல்லை. அவன் பாட்டியோட கடைசி ஆசை அவன் அத்தை பொண்ணை திருமணம் செய்து அவள் கூட சந்தோஷமாக வாழணும். அவனோட அத்தை பொண்ணு தான் மிருதுளா. வேறு வழியின்றி பாட்டியோட கடைசி ஆசைக்காக அவளை திருமணம் செய்தான். அதுக்கப்புறமாகவும் மிருதுளாவை விட தனது பிசினஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். மிருதுளாவுக்கு தந்தை இல்லை, தாய் மட்டும்தான். சஜித் பெரிய கோடீஸ்வரன் என்கிறதால மிருதுளாவுக்கு பெரிய கோடீஸ்வரி என்கிற பட்டமும் பெரிய பிசினஸ்மேன் சஜித்தோட மனைவி என்கிற ஸ்தானத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. சில காலங்களின் பின்பு மிருதுளா கர்ப்பமாக இருந்தாள். அவளுக்கு நிறமாதம் பிரசவ வலி வந்தது. பல தடவை சஜித்துக்கு ஃபோன் பண்ணினாள். அவன் ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருந்ததால அந்த போனை ஆன்சர் பண்ண முடியவில்லை. அவன் சரியான நேரத்துல அவளுக்கு உதவி செய்யாமல் தவறியதால அவள் வயிற்றில் இருந்த குழந்தை இறந்து பிறந்தது. இதுவே அவர்கள் இருவரும் பிரிவதற்கு காரணம். அதன் பின்பு விவாகரத்து அப்ளை பண்ணிவிட்டு மிருதுளா அவள் தாய் வீட்டில் இருந்து கொண்டு வேலைக்கு போய் வந்தாள். மிருதுளா அவன் காரில் ஏற மறுத்து அவனை தள்ளிவிட்டு நடந்து போக முயன்ற போது அவளை தடுக்க முயன்றான் சஜித். அந்த வேளை அங்கு வந்த ஒரு வாகனம் அவன் மீது மோதியதில் சஜித் சுயநிலையை இழந்தான். மிருதுளா அவன் அருகில் ஓடிச் சென்று அவனை தன் மார்போடு அணைத்து அழுதாள். எங்க எழும்புங்க, உங்களையும் நான் இழக்க மாட்டேன், நீங்கள் எனக்கு வேண்டும் என்று கதறினாள். அதன் பின் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்று தனது கணவன் குணமடையும் வரையில் அவன் கூடவே இருந்து பார்த்து கொண்டாள்.
கண்களை திறந்த சஜீர் என்னை மன்னிச்சிடம்மா என்றான் அவள் கைகளை பிடித்து கொண்டு. நீங்களும் என்னை மன்னிச்சு விடுங்கள் என்று அவனை கட்டி அணைத்து அழுதாள் மிருதுளா.